இப்ப தவெக தலைவர் விஜய் அப்படி என்ன பண்ணிட்டாருன்னு அவரை பார்க்கறதுக்கு இவ்வளோ ஆரவாரம், இப்படி கடல் மாதிரி எல்லாரும் திரளான மக்கள் எதுக்கு அவங்க உயிரை கூட பொருட்படுத்தாம அவரை பார்க்க போறீங்க அப்படின்னு நான் இங்க கேட்கவே வரல. அவரு அவருடைய புதிய கட்சி தொடங்கியிருக்கிறாரு, அவர் அரசியல் பயணத்தை வந்து மேற்கொண்டுட்டு தான் இருக்கிறாரு. பட் நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அவர் அரசியலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. பட் நம்ம எல்லாரும் நம்மளுடைய குடும்பத்தையும் நம்ம சுத்தி இருக்கிற உறவினர்களையும் மற்றவங்களையும் எப்ப பார்க்க போறோம்னு எனக்கு தெரியல. Because இன்னைக்கு வந்து விஜயமங்கலம்ல ஈரோடுல வந்து அவருடைய மாநாடை வந்து வச்சிருந்தாரு. இது வந்து கரூர்ல நாற்பத்தி ஒரு உயிர் போனதுக்கு அப்புறம் அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி அனாமத்தா நாற்பத்தி ஒரு உயிர் போனதுக்கு அப்புறம் நடக்கிற முதல் மாநாடு. சரி, அட்லீஸ்ட் இதுலயாவது அந்த தவெக தொண்டர்களாகட்டும் இல்ல விஜய் ரசிகர்களாகட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும், அப்படி கட்டுப்பாடோட நடந்துப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் ஜீரோ பர்சன்ட்டுங்க, துளி அளவு கூட யாருமே அந்த கட்டுப்பாட்டை வந்து யாரும் பின்பற்றவே இல்லை. யாரா இருந்தாலும் அந்த மரத்து மேல தாவுறதாகட்டும், அந்த டேப் ரெக்கார்டர் மேல அந்த ஸ்பீக்கர் கட்டுறதுக்கு உண்டான லேம்ப் போஸ்ட்ல ஏறுறதாகட்டும், தாவுறதாகட்டும், கார் மேல ஓடுறதாகட்டும் அப்படின்ட்டு எல்லாரும் தாவிக்கிட்டே தான் இருந்தாங்க. கொஞ்சம் கூட வந்து அந்த கட்டுப்பாடுங்கிறது இல்லவே இல்லை. இந்த கூட்டத்தை சரி, அவங்க வந்து அந்த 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 சினிமாட்டிக் வியூல அந்த சினிமா கிரேஸ்லயே இருக்கிறாங்கன்னு கூட வச்சு போயில்ல, அவங்க தலைவரை பார்க்கணும்னு வந்திருக்காங்க. பட் இப்ப இருக்கிற அந்த தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த பெண்மணிகள் வந்து ஒன்பது மாச கை குழந்தையோடலாம் இந்த கூட்டத்துக்கு வந்து போயிருக்கிறாங்க. எனக்கு சுத்தமா லாஜிக்கே புரியல. அப்படியே முப்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர்ல வந்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் கூடுற அளவுக்கு ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க. அண்ட் then அந்த ரேம்ப் வாக் வந்து ஒரு ஐநூறு மீட்டர் மேக்சிமம் ஒரு ஐநூறு மீட்டர் போடுறாருன்னு வைங்க. அதுல வந்து நடந்து வர்றாரு, பக்கத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். மத்த யாருமே வந்து துளி அளவு கூட விஜய் பக்கம் நெருங்க கூட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் அண்ட் then bouncers எல்லாருமே இருக்கிறாங்க. யாரும் அந்த ரேம்ப் வாக் கூட மேல கூட ஏறவே முடியாது. நம்ம வந்து நம்ம அந்த கூட்டத்துல இருக்கிறவங்க விஜயோட கண்ணுக்கு எல்லாருமே எறும்பு மாதிரிதான் தெரியும் அந்த கூட்டத்துல. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த கை குழந்தையோட அவரை போய் பார்க்கணுங்கிறதுல என்ன இருக்கு? நீட்டா வீட்டுல உட்காந்து டிவிலேயே பார்த்து முடிச்சுட்டு போயிடலாம். இது வந்து ஒண்ணு. அண்ட் then அவங்களுடைய தொண்டர்கள் ஆகட்டும் இல்ல ரசிகர்கள் ஆகட்டும், அவர் வந்து பேசி முடிச்சுட்டு வந்து அந்த கார்ல வந்து போறாரு, கை காட்டிட்டு போறாரு. எதுக்கு அவர் பின்னாடியே தேடி தேடி ஓடி போகணும்? ஆ, அவரு ஜாலியா ஏசி காருக்குள்ள உட்காந்துட்டு அவரோட பிரச்சாரத்தை முடிச்சுட்டு போயிருவாரு. நம்ம எதுக்கு கால் கடுக்க நின்று அவரு பின்னாடியே ஓடி எல்லாம் போகணும்? என்ன அப்படி இருக்குது கிடைச்சிட போகுதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. மூணாவது, சரி அவர் தான் வந்து முடிச்சுட்டு போயிட்டாரு, ஒரு பிரச்சாரத்தை மாநாடை வந்து நடத்தி முடிச்சிட்டாரு. அரை மணி நேரம் தீ பறக்க அனல் பறக்க பேசினாரு. நான் அதுக்கு வரவே கிடையாது. அவர் என்ன வேணாலும் பேசிட்டோம், அது வந்து பொலிட்டிக்கல் ஸ்பீச், ஒரு அரசியல் தாக்கி பேசுறாங்க, சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க, ஒரு கட்சியை தாக்குறாங்க, அதுக்கு நான் வரவே கிடையாது. அரசியலுக்கு நான் சுத்தமா வரல. நம்ம மக்களுக்காகத்தான் நான் வந்து இப்ப இந்த வீடியோவை எடுக்கிறேன். அந்த ஒரு கார் பின்னாடி வந்து ஆயிரக்கணக்கான டூ வீலர்ஸு கார்ஸு எதுக்கு? அப்படி அவரை போய் பார்க்கறதுல என்ன கிடைக்க போகுதோ? இல்லை அப்படிதான் பாத்திர முடியுமா?
இந்த ரோட்ல வந்து அந்த விஜயமங்கலம் ஈரோட்ல வந்துட்டு இன்னைக்கு ஃபுல்லா அவருடைய தொண்டர்கள்லாம் ஃபுல்லா டிராஃபிக். அதனால அவர் பின்னாடியே போனதுனால முன்னாடி ஒரே ஒரு வண்டி டூ வீலர் வந்து ஜஸ்டா ஸ்லைட்டா ட்ரிஃப்டா கீழே விழுந்தது. பின்னாடியே லைனா வந்து அனைத்து ஒரு பத்து வண்டிக்கு மேல கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இப்ப இது சப்போஸ் அசம்பாவிதம் ஏதாவது நடந்தா அந்த குடும்பத்துக்கு வந்து யார் இருக்கிறாங்க? உங்களுக்கு உங்களுக்கு வந்து உங்க அப்பா அம்மா வந்து யோசிச்சு பார்த்துக்குங்க. இப்ப இருக்கிற மோஸ்ட்லி இந்த ஜென்சி கிட்ஸு அந்த நிறைய பேர் பதினெட்டு வயசு கூட ஆகாதவங்க தான் இந்த மாநாட்டுக்கு வந்து நிறைய பேர்லாம் போயிருக்கிறீங்க. நான் வந்து அதை தப்பே சொல்லலை, பட் கொஞ்சமா புரிஞ்சுங்க. அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நோ மோர் வந்து அவர் சினிமா கிடையாது. இன்னும் அந்த சினிமா மோகத்துல இருந்து வெளியே வாங்க, கொஞ்சமாவது படிச்சவங்க மாதிரி யோசிச்சு பாருங்க, என்ன நடக்குது, அரசியல்னா என்னன்னு கொஞ்சம் கத்துக்குங்க. அரசியல் வந்து வாழ்க்கைக்கு முக்கியமான பங்காற்றும். சப்போஸ் நீங்க வந்து இப்ப கேரளாவே எடுத்துக்கங்களேன், அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும் அரசியல் எது சினிமா எதுன்னு. அவங்க வந்து கரெக்டா கணிச்சு தான் நடந்துக்கிறாங்க கேரளா பீப்புள். நம்ம தமிழ்நாடு பீப்புளும் மொத்தமா அப்படிதான், எல்லாருக்குமே நல்லா அறிவு நாலேஜபிளான பர்சன் தான் நம்ம எல்லாருமே. பட் இன்னுமே அந்த சினிமா மோகத்துல இருந்து நம்ம வெளியே வரலையோன்னு தோணுது. அந்த அவங்கவுங்க உயிரையும் அவங்கவுங்க குடும்பத்தையும் ஃபர்ஸ்ட் நினைச்சு பாருங்க. நினைச்சு பார்த்தாலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு தோணாது. ஸோ தவெக தொண்டர்களுக்கும் விஜய் ரசிகருக்கும் நான் வைக்கிற அன்பான வேண்டுகோள் இது ஒண்ணுதான். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி யாரெல்லாம் அந்த கூட்டத்துல போய் மிதி வாங்கி வந்திருக்கிறாங்களோ, கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை பார்த்து அது கொஞ்சமாவது விழிப்புணர்வா இருங்க. ஸோ இனிமேல் இதை பண்ணாம ட்ரை பண்ணுங்க. அவர் அரசியல் ஆரம்பிக்கட்டும், உங்களுக்குன்னு ஒரு நாள் வருமல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மே மாசம் எலெக்ஷன் நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, அப்ப போய் உங்க சப்போர்ட் உங்க விஜய்க்கோ இல்ல உங்களுக்கு பிடிச்ச அரசியல் கட்சி தலைவருக்கோ தெரிவிங்க. இல்ல இந்த போற இந்த which means இந்த மாநாட்டுக்கு போய் தான் உங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிக்கணும்னு ஒண்ணுமே கிடையாது. புரியுதா? அவர் உங்க வீட்டுக்கு வரட்டும் ஓட்டு கேட்டு, அப்ப நீங்க அவரை பார்த்தாங்கன்னா போதும். ஒரு அரசியல் தலைவர் கண்டிப்பா அவங்க வீடேறி வந்து ஓட்டு கேட்டே தான் ஆகணும். அப்ப நீங்க போய் பாருங்க, உங்க ஊருக்கு வர்றப்ப போய் பாருங்க. இந்த மாதிரி உங்க உயிரையும் பொருட்படுத்தாம போய் அந்த மாநாட்டுல அட்டன் பண்ணி பார்க்கணுங்கிற ஒரு அவசியமே கிடையாது. ஸோ புரிஞ்சு நடந்துக்குங்க, புரிஞ்சுக்குங்க, தெளிஞ்சுக்குங்க. And bye from Satheesh. Be yourself, be motivated. Bye.